ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பேச ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறது பற்றி. நம்ம எப்படி நம்ம தீர்மானம் எடுக்கிறோம், இல்லை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி. அதாவது நான் சொல்கிறதுல நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது, பட் ஃபாலோ பண்ணும்பொழுது ஓரளவு நமக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே நல்ல தீர்மானங்களை முறையாக ஒரு ஸ்டெப்பில் நம்ம தீர்மானம் எடுத்து தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அது எப்படி எப்படி எப்படிங்கன்னு சொல்லுப்போம். உதாரணத்திற்கு பிள்ளை வளர்ப்பு வச்சுக்கோமே. பிள்ளை வளர்ப்புலேயே நம்ம வந்து கரெக்டான தீர்மானம் எடுத்து அந்த உங்களை வளர்க்கும்போது அது நல்ல ஒரு குழந்தையாக, நல்ல ஒரு பிள்ளையாக வள ஒரு காலத்தில் வெற்றி அடைந்த ஒரு பிள்ளையாக வளரும். முதல் தீர்மானம் நம்ம எப்படி எடுப்போம்? குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள், அவங்களுக்கு கொடுக்கிற மருத்துவங்கள், இப்படி அதெல்லாமல் கல்வி படிப்பு எப்படி அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே நம்ம தீர்மானிப்போம். அதுக்கு என்னென்ன இடையூறுகள் இருக்குன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு மொபைல் யூஸ் பண்ணுறது. இப்போ இந்த காலத்தில் மொபைல் யூஸ் பண்ணுறது, டிவி பார்க்குறது, இதெல்லாம் வந்து பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கல்விக்கு இடையூறாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பொது பார்வை இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட போய் இப்போ டிவி பார்க்காத, மொபைல் யூஸ் பண்ணாதுன்னு சொன்னால் கேட்பாங்களா? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. எல்லாருமே இப்போ என்ன உடனே மொபைல் எடுத்து தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னத்தை சொன்னாலும் அவங்க மொபைல் பார்ப்பதை தடுக்கவே முடியலை. எல்லா பிள்ளைகளுமே இப்போ நம்ம மேக்ஸிமம் மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு என்ன நம்ம செய்யணும்னா, அவங்க வழியில் நம்ம அவங்களுக்கு வழிகாட்டணும். எப்படின்னா ஒரு டைம் தீர்மானிக்கணும். இவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த நேரம் வரைக்கும் அவங்க மொபைல் பார்க்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு அனுமதிக்கிறது. எந்த வகையான வீடியோக்கள், எந்த வகையான அதில் பார்க்க வேண்டியவைகள் என்று இப்போ கல்விக்கு த தகுந்தவைகள், இப்படி அவங்களுக்கு செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்து பார்க்க வைக்கணும். அவங்களுக்கு மொத்தத்தில் மொபைல் பார்க்கணும், என்னத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு தோதா அவங்கள பார்க்க வைக்கணும். அதுக்கு டைம் தீர்மானிக்கணும். தொழுவதற்கு அவங்களுக்கு டைம் கொடுத்து தொழுவ போக சொல்லணும். தொழு வைக்கிறதுக்கப்புறம் பள்ளிக்கு மதரசாவுக்கு அனுப்பணும். மதரசாவுலேருந்து வந்ததுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். பள்ளிக்கூட படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு டியூஷன் அனுப்பணும். டியூஷன் அவங்க விளையாட விரும்புவாங்க வெளியில் போய், அந்த விளையாட்டுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி விளையாட்டுக்கு அனுமதிக்கணும். இத்தனையெல்லாம் நம்ம வந்து டைம் ஒதுக்கி அவங்களுக்கு அனுமதிக்கிறது போல் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்தை அனுமதித்தோம்னா அவங்க ஹோம் ஒர்க்லேருந்து எல்லாத்தையுமே கரெக்டாக செய்வாங்க. ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அவங்க சரி பண்ணி போய் சரியாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிங்களேன். சுத்தமாக அவங்களுக்கு மொபைல் கொடுக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, இப்படி எல்லாமே கடுமையாக தடுக்கும் பொழுது தான் அவங்களுக்கு அவங்க மனசில் வந்து எல்லாத்தையும் க அதிகமாக பார்க்கணும், அதிகமாக யூஸ் பண்ணணும்னு ஒரு தவறான எண்ணம் வருது. இப்படி அவங்களுக்கு வந்து எல்லாவற்றிலும் டைம் டேபிள் போட்டு சரி பண்ணணும். அதுக்கு பெற்றோர் மிக முக்கியமாக அதுக்கு நேரம் ஒதுக்கணும். டைம் டேபிள் போட்டு இந்த நேரத்தில் இந்த வரை, இந்த நேரத்தில் இந்த வரை இப்படிங்கிற அவங்களுக்கு டைம் டேபிள் போட்டு அவங்களுக்கு செயல்படுத்தினோம்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிற திறமை, உள்திறமைகள் கூட வெளியே வரும்.
அதுலேயும் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுடைய உள் திறமைகள் வெளியே வரக்கூடிய சில திறமைகளுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து அதை அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தோம்னா அதில் கூட அவங்க வெற்றி பெறுவாங்க. இதை நம்ம சிறு பிள்ளையிலேருந்து அவங்க குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவங்க பெருசாக போய் வளர்ந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பித்து அவங்க கல்யாணம் முடித்து அவங்க பிள்ளைகள் பெற்று வளரும் வளர்க்கும் பொழுது நம்ம பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்த அதே முறையை அவங்க பின்பற்றுவாங்க. பள்ளி அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும், மார்க் எடுக்க வைக்கணும், அவங்கள வந்து நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக கொண்டு வரணும்னு நினைப்பாங்களே தெரியும். வாழ்க்கையில் எப்படி தீர்மானம் எடுக்கணும் அப்படிங்கிறத பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் உன்னுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி தீர்மானம் எடுக்கிறது எப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம வீடு கட்ட விரும்புகிறோம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? நிலம் வாங்குவோம். நிலம் எப்படி வாங்குவோம்? நம்ம வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, அத்தனை மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை பெட்ரூம் கட்டுற மாதிரி இருக்கும், எத்தனை பெட்ரூம் அமைக்கணும், கிச்சன், டாய்லெட், பாத்ரூம், ஹால், இப்படி ஃபஸ்ட் ஃப்ளோர், இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் எப்படி அமைப்பு, இப்படி எல்லாமே நம்ம என்ன செய்வோம், ஒரு தீர்மானம், ஒரு பிளான் போடுவோம். அந்த பிளானுக்கு தகுந்த இடம் வாங்குவோம், அந்த இடத்துக்கு தகுந்த பட்ஜெட்டு போடுவோம். அந்த பட்ஜெட் எல்லாம் போட்டுட்டு அந்த இடம் நமக்கு சாதகமான இடமான்னு பார்ப்போம். அதில் உள்ள சாதக பாதகங்களை பார்ப்போம். அந்த சாதக பாதகங்களை பார்த்து எது அதிகமாக இருக்குது, சாதகம் அதிகமாக இருக்கா பாதகம் அதிகமாக இருக்கா பார்ப்போம். இப்போ சாதகம் அதிகமாக சாதகம் அதிகமாக இருந்தால் அந்த இடத்த தேர்ந்தெடுப்போம். நம் குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு எதிர்ப எப்படி ஒரு அந்த இடத்துல வீடு வாங்கி கட்டி நிலம் வாங்கி வீடு கட்டினோம்னா அந்த இடத்துல நம்ம பிள்ளைகள் எப்படி வளரும் அதையும் பார்ப்போம். இது எல்லாமே வந்து ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் தான் செய்யணும். இப்போ அதெல்லாம் போட்டு பட்ஜெட்டு பட்ஜெட்டு போட்டு அந்த வீடை கட்டி அதை நம்ம வந்து வீட்டில் போய் குடி புகுந்து வாழ்க்கை நடத்துகிறோங்கும் பொழுது எல்லாமே ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் செய்யணும். ஏனோ தானோ இப்படி எப்படியோ வீடு கட்டு, கையில் காசு இருக்குது இந்த நிலத்தை வாங்குவோம், கையில் காசு இருக்குது அந்த நிலத்துல வீடு கட்டுவோம், அப்படியே பொறுத்து பண்ணி. இப்போ எத்தனை பேர் தீர்மானம் சரியாக போடாமல் வீடை கட்டி மழை காலங்களில் தத்தளிக்கிறாங்க. மாளிகையை கட்டி பிரயோஜனம் இல்லை. மழை காலங்களில் அவங்க எப்படி இப்போ கஷ்டப்படுறாங்க. மழை காலத்தில் ஒரே நாளில் என்ன நின்றுக்கிட்டு தத்தளிக்கிறாங்க. ஸோ எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலுமே நாம் முறையாக தீர்மானம் போட்டால் வெற்றி பெறலாம் என்பது இது என்னுடைய கருத்து மட்டுமே. தீர்மானம் போடாமல் வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தீர்மானத்தை சரிவர போட்டு அதை பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்தால் வெற்றி கூடுதலாக கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல கருத்துக்களோடு சந்திக்கிறேன். பாய்.